RCM KITCHEN வந்து உங்களை வரவேற்கிறது. இப்போ வந்து நிறைய நம்ம சைவம் தான் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கோம் இது வரைக்கும். நான்வெஜ்ஜே எங்களுக்கு கொஞ்சம் சார் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தனால இப்போ நான்வெஜ்ஜு வந்து ஒரு 2-3 ஐட்டம் வந்து நாங்கள் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத சொல்லி கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி செய்முறை வந்து சொல்லி கொடுத்தாச்சு. ரெண்டாவது வந்துட்டு இப்போ சிக்கன் கிரேவி இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து ப்ரோக்ராம் வரும். சிக்கன் செய்கிறது எப்படிங்கிறத இப்போ இந்த அடுத்து பார்ப்போம். Welcome to RCM chicken gravy. இன்றைக்கி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்ப்போம். பூண்டு இருக்குது, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு லெமனு, அப்புறம் வெங்காயம். வறுக்கிறதுக்கு தேவையானது மிளகு, சீரகம் இதெல்லாமே இருக்குது. இப்போ எது எது என்னென்ன கிராமில் இருக்குங்கிறத நம்ம போட்டு பார்த்துருவோம். 10 கிராம் வந்து மிளகு, 7 கிராம் சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் 11 கிராம். இப்போ 4 காஷ்மீர் மிளகாய் தூள், மிளகாய், அன்னாச்சி பூ வந்து 2, ஏலக்காய் வந்து ஒரு 2, ஜாதி பத்திரி அது ஒரு பீஸ், அப்புறம் சுருள் பட்டை 1. இதை தான் நம்ம வறுக்க போகிறது. கூடவே நம்ம வந்து தயிரையும் சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்துட்டு வெங்காயம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். வெங்காயம் வந்து 1/2 கிலோ, பூண்டு 122 கிராமு, பூண்டு வந்து 122 கிராமு, இஞ்சி அடுத்து போடுவோம் 93 கிராம், 3 பச்சை மிளகாய், ஒரு லெமனு, ஒரு கொத்து கொத்தமல்லி. இப்போ நம்ம வந்து முதல்ல வறுத்துருவோம் மசாலாக்கு தேவையானதை.
ஃபர்ஸ்ட் எடை எடுத்து வச்ச மிளகு குத்தூண்களை நம்ம இதில் போட போகிறோம். அது நல்லா ஓரளவுக்கு வறுபடணும். நெக்ஸ்ட் கசகசாவும் சீரகமும் எடுத்து வச்சிருக்கோம், அதை நம்ம இப்போ போடுறோம். எல்லாத்தையுமே ஒன்னா போட்டு தான் நம்ம வறுக்க போறோம். அரோமா வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஸ்மெல் வரும் ஸ்பைசஸை வறுக்கும் போது, அதை மட்டும் போட்டு வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சின்ன சீரகம் போடுறோம். இது எல்லாத்தையும் போட்டு வறுக்கணும். நெக்ஸ்ட் 4 வரமிளகா. இந்த ட்ரையா வறுக்கிற ஸ்பைசஸ் எல்லாமே சிக்கன் கொதிக்கும் போது போடுறதுக்கான ஸ்பைசஸ். ஸோ ட்ரையா வறுத்து வச்சுக்கோங்க. இதுல நான் எந்த ஒரு காஞ்ச பட்டையோ ஜாவித்திரியோ இல்ல நட்சத்திர சோம்போ சேர்க்க போறது இல்ல. அதனால இதை மட்டும் நான் வறுத்து வச்சுக்கிறேன். வறுத்தாச்சு. இப்போ அதுல ஒரு நல்ல ஸ்மெல் வருது. உங்களுக்கு நல்லா அந்த வறுபடும் போதே அந்த ஒரு ஸ்மெல் வரும். அது வரும்போது இறக்கிடுங்க. நான் தொடக்கத்திலேயே சொன்ன மாதிரி ஜாவித்திரி பட்டையும் நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் இது எதுவுமே நான் போட போறது இல்ல. எண்ணெய் ஊத்தி அதுக்கப்புறம் சிக்கன் செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் நான் இந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட போறேன். இப்போ இதை ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ மீன் வயல் என்ன பண்ண போறோம்னா, வெங்காயத்தை நல்லா எண்ணெயில வறுக்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயில நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை மேரினேட் பண்ண போறோம். அதை லேட்டர் ஆன் ஸ்டெப்ல பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து இந்த சிக்கன் கிரேவியை செய்ய போறோம். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தேவைக்கான அளவு தான். இதுல எந்த அளவும் நான் எண்ணெயில சேர்க்கல. வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி பேன் சூடா இருக்கனால எண்ணெய் இதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோல்ட் ஆயில்லையும் நம்ம வந்து இதை போட்டு வறுக்கலாம், இல்லைன்னா ஹாட் ஆயில்லையும் போட்டு வறுக்கலாம். எண்ணெய் பொறுத்த வரைக்கும் கோல்ட் ஆயில்ல போட்டு வறுத்தா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். அது டைம் ரொம்ப கன்சப்ஷன் எடுக்கும் அப்படின்றதுனால நான் இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு ஹாட் ஆயிலே போட்டு வறுக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி தனித்தனியா பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் டிரான்ஸ்கியூலண்ட் ஆயிருக்கு. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது வந்திருக்கும். ஆனா இந்த பதம் போதாது, இன்னமும் நல்லா வதங்கி வரணும் டீப் டவுனா. வந்ததுக்கு அப்புறம் அந்த பதத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம Marination ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்ப பாருங்க, ஆனியன் நல்லா ஒரு மாதிரி கேரமலைஸ்ட் ஆகி வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த ஒரு மாதிரி நல்லா ப்ரௌனிஷா வந்திருக்கும், நல்லா வதங்கி இருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டா வதங்கி வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இதை நல்லா வதக்கிட்டு இப்ப இந்த ஃப்ரைட் ஆனியனை தான் நம்ம மேரினேஷனுக்கு யூஸ் பண்ண போறோம். அது என்ன செய்ய போறோம்னு பார்ப்போம்.
ஸோ இப்போ வதக்கி வச்ச வெங்காயத்தை இந்த பச்சை சிக்கனில் நான் சேர்க்குறேன். என்னடா பச்சை சிக்கனில் இதை சேர்க்குறோமேன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனால் இது அவுட்கம் வந்து உண்மையிலே நல்லா வரும். நெக்ஸ்ட்டு தயிர் கொஞ்சம் சேர்க்குறேன். இது நான் ஒரு கிண்ண தயிர் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிண்ண தயிரில் இப்போ நான் கொஞ்சம் பாதி சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு தயிர் டேஸ்ட் பிடிக்கும், அதனால நான் அந்த 2 kg சிக்கனுக்கு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தயிர் டேஸ்ட் கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு அளவு வந்து நான் 2 கிலோ சிக்கனுக்கு என்ன சேர்க்கணுமோ அந்த அளவு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஃபுல்லாக சேர்க்குறேன். நீங்கள் எத்தனை கிலோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேவைக்கேற்ப அரைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை 4ஆ கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் கொதிக்கும் போது சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச மசாலா பொடி, நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா பொடி எடுத்திருக்கேன். இதுவும் 2 கிலோ சிக்கனுக்கு என்ன அளவோ நான் அதை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதே மாதிரி உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம அப்படியே கிளறிக்கலாம். இதுவும் ஒரு வகையான சோம்பேறி சிக்கன் தான். சோம்பேறி சிக்கன்ற ஒரு ரெசிபி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரெசிபியை என்னுடைய வேர்ஷன்ல நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது இன்க்ரீடியன்ஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ மேரினேஷனுக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நான் இங்கே இருக்க மசாலா கொஞ்சம் சேர்க்குறேன். ஏன்னா இந்த மசாலாஸ் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்குன்றனால சேர்க்குறேன். உங்களுக்கு சட்டிலான ஃப்ளேவர் வேணும்னா இப்போ நான் சொன்ன மேரினேஷனோட நிறுத்தி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூள் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். முழுசா முழு ஸ்பூன், அந்த முழு ஸ்பூன் நிறையணும், அந்த மாதிரி 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். என்ன நெக்ஸ்ட் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வரணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலை வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இது நல்லா காஞ்சு ஒரு மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இது ஆப்ஷனல், டோட்டலி ஆப்ஷனல், நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு நான் இந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது சும்மா அப்படி ட்ரிசில் பண்ணி விட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே டோட்டலாக மிக்ஸ் பண்ணி இதை நான் வந்து ஒரு யூஸ்வலாக 1 ஹவருக்கு மேரினேட் பண்ணுவேன். சிக்கன் அளவை பொறுத்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் பேனில் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
One.
இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பேன் சூடாயிருச்சு. ஸோ இந்த பட்டை சுருள், ஜாவித்திரி, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 kg சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உள்ள போட்ட இந்த சிக்கனை விரவி விட்டுக்கிட்டே இருங்க. இதுல இருக்கிற தண்ணியே போதும். எக்ஸ்ட்ராவா தண்ணி நான் சேர்க்க போறது இல்ல. உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்க உங்க கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சின்ஸ் எனக்கு கிரேவி பதம் நல்லா திக்கா வரணுன்றதுனால நான் எந்த தண்ணியும் சேர்க்க போறது இல்ல. சிக்கன்ல இருந்து வர்ற தண்ணியே எனக்கு போதுமானது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி பதத்துக்கு நல்லாவே வந்துருச்சு, நல்லா வேகமும் செஞ்சிருச்சு. இது வந்து நல்லா நான் சுற்றி இப்படி இது பண்ணி விட்டுக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பிஞ்சு வருதா, இந்த மாதிரி நல்லா அப்படி பஞ்சு மாதிரி வேகணும். சிக்கன் வெந்து வந்துருச்சுனாலே பக்குவம் கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு அவ்வளோ அந்த சாப்பிட்டு பார்த்தா தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும்னா தாராளமாக சாப்பிட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி வெந்துருச்சான்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே எதுவுமே போட தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா கார்னிஷிங்க்கு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு நல்லா கொத்தமல்லி இதை போட்டு தூவி சர்வ் பண்ணி வாமாக இறக்கிடலாம். அவ்வளோதான் சிக்கன் கிரேவி.
இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்க, கறி நல்லா வெந்துருச்சு.
சூப்பராக இருக்குது. கொதிக்க கொதிக்க வந்து நல்ல ஒரு சிக்கன். ஆஹா, பயங்கர சூடு. இந்த சிக்கன் பேர் என்னது?
சோம்பேறி சிக்கன்.
சோம்பேறி சிக்கன். ஆஹா, சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம RCMல அடுத்தடுத்து வர்ற ப்ரோக்ராம்லாம் கவனிங்க. நன்றி, வணக்கம்.